Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். பத்து பதினொன்று தொழில், அதே போல லாபம், ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் ரிஷபராசி நண்பர்களுடைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா, குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் எட்டு பதினொன்றுக்குரிய குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னெண்டில் குரு பகவான் இருக்கின்ற பொழுதே கொஞ்சம் விரயங்களை காட்டுது. அது குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? குரு பகவான் சுபகிரகம் சொல்லி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா சுப விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய காலம். கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படாமல் நீங்களாகவே கொஞ்சம் சுப விரயங்களை செய்து கொண்டால் மிகவும் சிறப்பு. ஏதாவது கல்யாணத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அதே போல் சீர்வரிசை யாருக்காவது செய்ய வேண்டியது இருந்தால் செய்யலாம். நகைகள் ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். ஏன்னா குருவுக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் இது போன்ற சுப விரயங்கள் செய்துக்கிட்டால் சிறப்பு. இல்லைன்னா கொஞ்சம் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்துமா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் விரயத்தில் மட்டும். இடம் வாங்குவதற்கு விரயம் செய்யலாம். அதாவது ஒரு இடத்த ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், இடம் வாங்குறதுக்கு பார்த்துட்டே இருக்கிறோம், எங்களுக்கு இன்னும் இந்த இடம் அமையலை, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் இந்த தை மாதம் சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இடம் வாங்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்ப நாளாக எனக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை, ஏதாவது மருத்துவங்கள் பலன் கொடுக்காமையே இருக்குது, மருத்துவம் ரொம்ப நாளாக தொடர்ந்து சிகிச்சை பண்ணுறோம், எனக்கு சரியான மருத்துவ பலன் கிடைக்கல, நான் நிறைய மருத்துவர்களை மாற்றி மாற்றி பார்க்குறேன், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒருத்தங்க குறையாக சொல்கிறாங்கன்னா இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி அவர்களுக்கு மருத்துவம் மருத்துவத்தால் ஒரு நல்ல பலன் கிடைக்குமா. முடிஞ்சால் உங்கள் சக்திக்கு உண்டான அளவுக்கு வேறு யாருக்காவது மருத்துவம் சார்ந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு ஒரு நல்ல தேக ஆரோக்கியத்திற்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் வீண் அலைச்சல்கள் எல்லாம் இருந்தாலும் இந்த மாதத்தில் என்ன செய்வீங்க, ஒரு முடிவாக மனம் ஒருநிலைப்பட்டு தியானத்தோட, இந்த தியானம் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அவசியம்தான். தியானத்தோட நீங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் வீண் அலைச்சல்களை எல்லாம் தவிர்க்கும் தவிர்க்கக்கூடிய மாதம். உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல செல்வாக்கை ஏற்படுத்தக்கூடிய காலமாக தான் அமைகின்றது. உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள் கொட்டம் அடங்குமா, உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு பதவி உயர்வு ரொம்ப நாளாக எதுக்குன்னே தெரியல, என்னுடைய பதவி உயர்வு தடுத்து வச்சிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னாலும் உங்களுடைய ராசியாதிபதி அதே போல் ஆறாம் வீட்டிற்குரியவன் யார், சுக்கிரன் இல்லையா? எட்டில் ஆறுக்குரிய சுக்கிரன் எட்டுக்கு போகிறார். பத்தொன்பதாம் தேதி ஜனவரி பத்தொன்பதாம் தேதியெல்லாம் எட்டாம் வீட்டில் இருப்பார். நீங்கள் அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு இந்த தை மாதத்தில் உங்களுடைய வேலையில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, பதவி உயர்வு, நீங்கள் கேட்கக்கூடிய சம்பள உயர்வு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இருக்குது இந்த தை மாதம் சோபக்கிருது வருடம். சரி, இந்த ரெண்டாம் வீட்டிற்குரிய அதே போல் ஐந்துக்குரிய புதன் பகவான் இருக்கார். ரெண்டு ஐந்துக்குரிய புதன் பகவான் இப்போ எட்டில் இருந்தவரே பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுவார். அற்புதமான ஒரு காலகட்டம். ஐந்துக்குரிய ஒன்று ஒன்பதில் உட்காரக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தை மாதத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய காலமாக இருக்குது. அற்புதமான மாற்றம், தொட்டதெல்லாம் பொருளாக மாறக்கூடிய, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய மாதம். உங்களுடைய சொல்லுக்கு ஒரு அங்கீகாரமும் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பும் கிடைக்கக்கூடிய மாதம். உங்கள் நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு ஒரு அற்புதமான மதிப்புகள் ஏற்படும். உங்களுடைய சொல்லுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய குடும்ப ஜனங்களில் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் எல்லாம் கிடைக்குமா. இந்த தை மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் தான். ரெண்டு ஐந்துக்குரியவன் ஒன்பதுக்கு வரான். அதே அற்புதம், அற்புதத்திலும் அற்புதம். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கொஞ்சம் பயணங்கள் எல்லாம் செய்யலாம். ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாக இருக்குது இந்த காலம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட நிச்சயம் வெற்றிகரமானதாக அமையும். அதே போல் பதினொன்றிலே ராகு, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு அற்புதமான வளர்ச்சி, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறார். லாபம் லாபம் தொட்டதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபம் தான். ஒரு பக்கம் குரு விரயத்தை கொடுக்குறாரு, ஒரு லாபத்தை ராகு கொடுத்து தானே குரு செலவு வைக்க போகிறார். அப்போ நீங்களாகவே சுப விரயங்களாக பண்ணிக்கோங்க. இடத்துக்கு சுப விரயம் பண்ணலாம், பிறருக்கு மருத்துவ உதவி செய்யலாம். உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு அபிவிருத்தி, ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலம் இது. ஒரு அற்புதமான காலம்தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பத்தாம் வீட்டிலே ஆட்சி ஆகிறார். ரொம்ப விசேஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறார் இல்லையா? தொழிலில் ஒரு அபிவிருத்தியான காலம். தொடுக்கு எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும், தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாகவே அமையுமா. ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸில் இருக்கீங்க, ரொம்ப நாளாக எனக்கு கேஸில் எனக்கு வந்து ரிசல்ட்டே வரல, இழுத்துக்கிட்டே இருக்க ஒரு காரியம், இந்த தை மாதத்தில் ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.